பொறாமை நிமித்தம் நம்ம துரத்தப்படுவோம். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உங்க மேல பொறாமப்படுறாங்களா? நீங்க நல்ல உடம்புடுத்துனா கூட பொறாமப்படுற உலகையா இது. அச்சோ, நல்ல ட்ரெஸ் பண்ணா கூட பொறாமப்படுற உலகையா. உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ட்ரெஸ் உடுத்திட்டு போனா கூட, ஒரு வண்டி வாங்கிட்டா கூட பொறாமப்படுற உலகம், வீடு கட்டிட்டா பொறாமப்படுற உலகம். ஐயோ, நம்மளை சுத்தி சிங்கத்தின் நடுவில் அல்லவா நம்ம ஆத்மா இருக்குது. அல்லேலூயா சொல்லுங்க. பொறாம. நான் நம்ம விசுவாசிக்க இங்க வந்திருக்கிற விசுவாச பிள்ளைகளை சொல்றேன், உங்களுக்குள்ள இந்த ஸ்பிரிட் இருந்தா முதல்ல தூக்கி எறிஞ்சிருங்க இயேசுவின் நாமத்தினால். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். யாரை பார்த்து என்ன செய்யாதீங்க, பொறாமப்படாதீங்க. அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. உனக்கும் ஆகும். அந்த சித்திரவதையை நீ அனுபவிப்பாய். கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. அவங்களுக்கெல்லாம் சீக்கிரமா குழந்தை பிறந்துருச்சு, எனக்கு சீக்கிரம் பிறக்கல. உனக்கும் பிறக்கும், ட்வின்ஸா பிறக்கும். ஒண்ணு குளிச்சு நிப்பாட்டி வச்சிருப்ப, ஒண்ணு சோத்து சட்டியில காலை விட்டுட்டு நிற்கும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். குழந்தை வைக்கலாம் சாதாரண விஷயம் நினைச்சிட்டீங்களா? நீ காத்திருந்ததெல்லாம் வரும். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். வந்து உன் உசுர வாங்கும். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களுக்கெல்லாம் நடந்துருச்சு, எனக்கெல்லாம் நடக்கல. அவங்களுக்கெல்லாம் நடந்துருச்சு, எனக்கெல்லாம் நடக்கல.